வணக்கங்க. ரீசெண்டாக மதுரை வேலம்மாள் ஐடா ஸ்கவுடர் ஆடிட்டோரியத்தில் நடைபெற்ற மதுரை PSY கல்லூரி இல்ல பிரம்மாண்ட திருமண நிகழ்ச்சியில் 5000 நபர்களுக்கு GTS catering பரிமாறிய இரவு விருந்து. ஹேசல்நட் கோவா போலி, நெய், ஆப்ரிகாட் மால்புவா, கருப்பட்டி கோதுமை அல்வா, தேங்காய் சட்னி, மல்லி சட்னி, ரோஜாப்பூ சட்னி, பன்னீர் dynamite, baby corn golden fry, kaju mayonnaise, பலாமோஸ் பசவு பிரியாணி, தால்ச்சா, வத்தக்குழம்பு சாதம், அப்பளப்பூ, ரவா பொங்கல், சின்ன வெங்காய சாம்பார், மேத்தி ரொட்டி, மஷ்ரூம் மட்டர் மசாலா, சிகப்பு அரிசி அடை, பட்டர், நாட்டு சர்க்கரை, முந்திரி ரவா தோசை, இட்லி, சாம்பார், பகலாபாத், இலந்தவத்தல் ஊறுகாய். நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்ட அனைவரும் விரும்பி சாப்பிட்ட இந்த இரவு விருந்தை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். உங்கள் வீட்டில் நடக்கிற ஃபங்க்ஷனுக்கும் இந்த மாதிரி பண்ணணும்னு ஆசைப்பட்டா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.